Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது tirupur இல் இருக்கிற sri majisha fancyயோட வீடியோ தாங்க. இந்த கடையோட வீடியோ வந்து நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஆனால் இந்த கடையில் வந்து ஜுவல் செட்ஸ் தவிர வேறு என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஜுவல் செட்ஸ் எல்லாமே 700 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒட்டியானத்தோட மாட்டலோட வாங்கணுன்னா ஒரு 800 900 அந்த ரேஞ்ச் வருங்க. நிறைய இருக்குங்க டிசைன்ஸு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு ஹோல்சேல் கடை. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் எடுத்தால் கூடவே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுப்பாங்க. பல்காக தான் எடுக்கணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி ஜுவல்லரி செட்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குங்க. இதெல்லாமே 1500 அந்த ரேஞ்ச் தாங்க வரும். 400லேருந்தே வந்து இங்கே ரேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி ஜடைக்கு வந்து வைப்போம் இல்லைங்களா, பின்னலுக்கு அந்த ஐட்டமும் இருக்குங்க. இதில் வந்து சிங்கிள் இருக்குது, டபுள் ரோ இருக்குது, ஸ்டோன் ஐட்டமும் இருக்குங்க, ஏடி ஸ்டோன் செட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த கடையோட வீடியோ வந்து ஆல்ரெடி நான் ஜுவல் செட் வீடியோ 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அது லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 500 600 அந்த ரேஞ்ச் தாங்க வரும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கேரண்டி ஐட்டமும் இருக்குங்க. ஜுவல்லரி செட் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஜுவல்லரி செட் மட்டும் கிடையாதுங்க, காஸ்மெட்டிக் ஐட்டமும் எல்லாமே இருக்குது. ஹேர் எக்ஸ்டென்ஷன்லேருந்து நெயில் பாலிஷ்லேருந்து எல்லா ஐட்டமுமே இருக்குங்க. இந்த மாதிரி ஜமுக்கா செட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் 50 ருபீஸ் இந்த ரேஞ்சுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஹேர்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் ஹேர்லாம் இருக்குங்க. இந்த டைப்பும் இருக்குது, கிளிப் டைப்பும் இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லென்த் வந்து ஒரு 3 லென்த்தாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப லாங்காக அந்த மாதிரி ஒரு 4 சைஸில் இருக்குது. இந்த மாதிரி ஐலைனர், அதே மாதிரி lipstick, lip balm, lip liner இந்த மாதிரி எல்லா காஸ்மெட்டிக் ஐட்டமுமே இருக்குங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா எல்லா பிராண்டும் இருக்கும் இங்கே. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சிக்கு தேவையான எல்லா ஐட்டம், பொட்டுலேருந்து சின்ன சின்ன ஐட்டம் கூட இங்கே வந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்குங்க. அது மாதிரி பார்லருக்கு தேவையான ஐட்டமும் இருக்கும். ஒரு ப்ரைடல் மேக்கப் தேவையான செட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. இது வந்து கிளிப் டைப்பு ஹேர். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லென்த்து சின்னதாக அந்த மாதிரி 4 சைஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ரிங் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே சில்வர் மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் வந்து 50 ருபீஸ் 80 ருபீஸ் இந்த ரேஞ்சுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரிங்கு கூட கேரண்டி ஐட்டம் கொடுக்குறாங்க. நான் அந்த ஐட்டமும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஐம்பொன் மோதிரம் கூட இருக்குங்க. அப்படியே வந்து பக்கா கோல்டு ஃபினிஷிங் மாதிரியே இருக்குங்க. கோல்டு மாதிரியே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து 6 மந்த் கேரண்டிக்கே கொடுக்குறாங்க. 120 150 அந்த ரேஞ்ச் தாங்க வரும். இந்த பீஸ் வந்து 120 தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பெரியவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மோதிரம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது வந்து 120 தாங்க, 6 மந்த் கேரண்டி.
இந்த மாதிரி ரிங் செட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இதுவும் எல்லாமே கேரண்டி ஐட்டம் தாங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ரெடி பண்ணதே வேணாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே வந்து ஒயிட்டு கோல்டு ரெண்டும் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணால் ஒயிட் வாங்கிட்டு போய் இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்குவாங்க சாரீ கலருக்கு. அது தேவையான மெட்டீரியலும் இருக்குங்க. இதில் வந்து பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 120 150 அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். 500 பீஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு 5 செட்டு பக்கமே ரெடி பண்ணலாம். மினிமம் வந்து நல்லா லென்த்தாக பண்ணால் ஒரு 3 செட்டாவது கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு கட்ட தெரியுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த பூலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காம்பு மட்டும் பச்சை கலரில் வந்த மாதிரி இருக்குங்க. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் கலராக வச்சுருக்காங்க. கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் எது வேணாலும் இந்த கடையை போய் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.